Ratnapuri அப்படின்றது ஒரு அழகான ஒரு சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தோட அழகான இளவரசி பேரு மாதங்கி. ரொம்ப நல்ல குணம் உள்ள தைரியமான ஒரு இளவரசி. போர்ல தன்னோட அப்பாவும் அம்மாவும் இறந்ததுக்கு அப்புறமா மாதங்கியே அந்த நாட்டுக்கு ராணியானா. ஒரு ஆண்மகனுக்கு நிகரா எல்லா போர்லயும் ஜெயிச்சு அந்த நாட்டை தைரியமா ஆட்சி புரிஞ்சாங்க. ஒரு ஓய்வு நாளுல மாதங்கி தன்னோட துப்பாக்கி எடுத்துக்கிட்டு காட்டுக்கு வேட்டைக்கு போனா. காடு முழுவதும் மாதங்கி ரொம்ப நேரம் அலைஞ்சு திரிஞ்சு பார்த்தும் எந்த விலங்கும் வேட்டையாட கிடைக்கல. அடச்சே, என்ன இது, ஒரு விலங்கு கூட காலையில இருந்து வேட்டையாட கிடைக்கலையே, என்னோட ஓய்வு நாளெல்லாம் இப்படி வீணா ஆயிடுச்சே அப்படின்னு மாதங்கி புலம்பிக்கிட்டே நடந்து போனா. காட்டுல கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமே ஏதோ ஒரு அசைற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. உடனே மாதங்கி அந்த திசையை நோக்கி தன்னுடைய துப்பாக்கியை வச்சு குறி வைக்க ஆரம்பிச்சா. ஐயோ, நான் தப்பு பண்ணிட்டேன், ஒரு பசுமாடை சுட்டுட்டேன் போல இருக்கே, கடவுளே. ஆனா காட்டுல எப்படி பசுமாடு வந்திருக்கும், ஐயோ அது எங்க இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு மாதங்கி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே அந்த திசையை நோக்கி ஓடி போனா. அங்க ஒரு கர்ப்பிணி பசுமாடு மாதங்கி சுட்டதுனால உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்துச்சு. ஐயோ பசுமாடே, நான் தெரியாம உன்னை சுட்டுட்டேன், என்ன மன்னிச்சிரு.
உனக்கு மன்னிப்பே கிடையாது. உன்னால நானும் என்னோட வயித்துல இருக்கிற என்னோட கண்ணுக்குட்டியும் சாக போறோம்.
என்ன மன்னிச்சிரு, நான் வேணும்னே பண்ணல, நான் வேற ஏதோ மிருகம் நினைச்சு உன்னை சுட்டுட்டேன் அப்படின்னு எவ்வளவோ மன்றாடி கேட்டுக்கிட்டும் பசுமாடு அவளுக்கு சாபம் கொடுக்க தொடங்குச்சு.
ஒரு கர்ப்பிணி பசுமாட நீ சுட்டு கொன்ன பாவத்துக்கு நீ இன்னும் 100 வருஷம் ஆனாலும் உன்னோட ஆத்மா இந்த பூமியிலேயே ஆவியா சுத்திக்கிட்டு இருக்கும். இந்த ரத்தினபுரி ஊருக்கு ஒரு தீங்கு வராம நீ பாத்துக்கிட்டீன்னா 100 வருஷத்துக்கு அப்புறம் உன்னோட சாபம் நீங்கும்.
ஐயோ கோமாதா, அந்த மாதிரி எல்லாம் நீங்க பேசக்கூடாது, என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு இவ்வளவு பெரிய சாபம் வேண்டாம், என்ன மன்னிச்சிருங்க கோமாதா, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு மாதங்கி எவ்வளவோ மன்றாடி மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் கூட பசுமாடுக்கு இரக்கமே வரல. அது மாதங்கிக்கு சாபம் விட்ட உடனே தன்னோட உயிரை விட்டது. காட்டுல இருந்து அரண்மனைக்கு திரும்பின மாதங்கி தனக்கு பசுமாடு விட்ட சாபத்தையே நினைச்சு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தா. தான் செஞ்ச தவறை எண்ணி தினம் தினம் வருத்தப்பட்ட மாதங்கி ரொம்ப நாளா உடம்பு சரியில்லாம இறந்தும் போயிட்டா. உயிரை விட்ட மாதங்கி ஆவியா அந்த ரத்தினபுரி கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு காட்டுலயே யாருக்கும் எந்த தீங்கும் தராம அமைதியா வாழ்ந்துட்டு வந்தா. ஆனா ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பாவத்துக்கு எப்போ விடுதலை கிடைக்கும், எப்போ நமக்கு மோட்சம் கிடைக்கும்னு அவ தினமும் அழுதுட்டே இருந்தா.
நான் தெரியாம பண்ண பாவத்துக்கு நான் இன்னும் எத்தனை வருஷம் இந்த காட்டுல ஆவியா அலையணும்னு எனக்கு தெரியலையே. இதோ இந்த ரத்தினபுரி ஊரை நான் 100 வருஷமா பக்கத்திலே இருந்து பாதுகாத்து வந்துட்டேன். இன்னும் எனக்கு இந்த சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கலையே. எனக்கு எப்போ விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு மாதங்கி ரொம்ப வருத்தப்பட்டு தனக்கு தானே பேசிட்டு இருந்தா. அப்போதான் சண்டா அப்படிங்கிற ஒரு கெட்ட அரக்கன் அந்த ஊருக்குள்ள வந்தான்.
என்னோட அகோர பசிக்கு இந்த கிராமத்துல நிறைய தீனி கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆடு மாடு கோழின்னு ஒண்ணு விடாம சாப்பிட போறேன்
அப்படின்னு சண்டா ஊருக்குள்ள வந்தான். ராத்திரியில எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தரோட வீட்டுல இருந்து ஒரு பசுமாடை திருடிட்டு சண்டா விறுவிறுன்னு காட்டுக்குள்ள போயிட்டான். கமலா அப்படின்ற ஒரு பெண்ணோட பசுமாடை தான் ராத்திரி சண்டா தூக்கிட்டு போனான். அதை நினைச்சு கமலா ரொம்ப வருத்தப்பட்டு வீட்டுக்கு முன்னாடி அழுதுட்டு இருந்தாங்க. அப்போதான் காமாட்சி வந்து கமலா கிட்ட கேட்டா, கமலா என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க? காமாட்சி, என்னோட பசுமாடை நேத்து ராத்திரி இங்கதான் கட்டி போட்டிருந்தேன். ஆனா இப்போ அதை அங்க காணும், யாரோ திருடிட்டு போயிட்டாங்க காமாட்சி. எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. அதை வச்சு தான் நான் 3 வேளை பால் கறந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் இப்போ என்ன பண்ணுவேன் காமாட்சி? கமலா, நீ எதுக்கும் வருத்தப்படாத. வா, நம்ம ஊர் தலைவரை போய் பார்த்து அவர்கிட்ட சொல்லுவோம். அவர்கிட்ட சொன்னா கண்டிப்பா உன்னோட பசுமாடை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாரு. கமலாவும் காமாட்சியும் பசுமாடை தேடி கண்டுபிடிக்க சொல்றதுக்காக ஊர் தலைவரை போய் பார்க்க போனாங்க. தலைவரே, நேத்து ராத்திரி என்னோட வீட்டு முன்னாடி கட்டி வச்சிருந்த என்னோட பசுமாடை காணும். எனக்கு அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க. என் பசுமாடு எனக்கு வேணும். யாரு திருடிட்டு போனான்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கமலா சொன்னதும் ஊர் தலைவர், அட கமலா, என்னோட வீட்டுல கட்டி வச்சிருந்த என்னோட ஆடையும் காணும். யாரோ ஒருத்தன் புதுசா ஊருக்குள்ள வந்துதான் திருடி இருக்கான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தலைவரே இப்படி சொன்ன உடனே கமலாக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஆனா சண்டா மட்டும் நிறுத்தவே இல்லை. அவன் ஆடு அப்புறம் கோழி இப்படி எல்லாத்தையும் திருடி திருடி எடுத்துட்டு போய் காட்டுக்குள்ள போய் சாப்பிட்டுட்டு அவன் சந்தோஷமா இருந்துட்டு இருந்தான். ஊர் மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி ஊர் தலைவர்கிட்ட நிறைய புகார் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள் காணாம போறதை நினைச்சு ரொம்ப பயந்தாங்க. ரத்னபுரி ஊரே ஒரே சோகமயமா ஆயிடுச்சு. மக்கள் யாரும் யார் கூடயும் பேசாம ரொம்ப சோகத்துல மூழ்கி போயிட்டாங்க. காட்டுல தன்னோட நிலைமையை நினைச்சு அழுதுட்டு இருந்த மாதங்கிக்கு திடீர்னு ஏதோ ரத்னபுரிக்கு ஒரு ஆபத்து வந்தது மாதிரி உணர்ந்தாங்க. நான் இத்தனை வருஷமா பாத்துக்கிட்டு இருந்த ரத்னபுரிக்கு என்ன ஆச்சு? ஏன் திடீர்னு அந்த மக்கள் இவ்வளவு சோகமா இருக்காங்க? அப்படின்னா ஊருக்குள்ள ஏதோ ஒரு ஆபத்து வந்திருக்குன்னு அர்த்தம். அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் சண்டான்ற அரக்கன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட மாதங்கி அவனை தேடி காட்டுக்குள்ள போனாங்க.
சண்டா, வெளியில வா, எங்க இருக்க நீ அப்படின்னு மாதங்கி கூப்பிட்டதும் பயங்கர சத்தத்தோட பூமி அதிர்ற மாதிரி அங்க சண்டா வந்தான். சண்டா, ரத்னபுரி என்னோட சாம்ராஜ்யம். என்னோட மக்கள் மேல கை வைக்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்ல. அதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஒழுங்கு மரியாதையா என்னோட நாட்டை விட்டு நீ ஓடிடு, அவ்வளவுதான் உனக்கு நான் சொல்லுவேன். அதுக்கு மேல நீங்க இருந்த உன்னை நான் அந்த உலகத்தை விட்டே துரத்தி அமிச்சிருவேன் அப்படின்னு மாதங்கி சண்டா கிட்ட சொன்னாங்க.
மாதங்கி, நீ இன்னும் உன்னை மகாராணியா நினைச்சிட்டு இருக்கியா? உன்னோட ஆட்சி காலம் முடிஞ்சு 100 வருஷம் ஆயிடுச்சு. உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது மாதங்கி.
சண்டா, உன்னோட பசிக்கு என்னோட மக்களை நான் உனக்கு இரையா கொடுக்கவே மாட்டேன். உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன், இந்த ஊரை விட்டே நீ ஓடிடு. மாதங்கி இப்படி பேசியும் கொஞ்சம் கூட சண்டா அவங்களுக்கு பயப்படவே இல்லை. நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் என் முன்னாடி தைரியமா நிக்கிறியா நீ? இப்ப நீ உலகத்தை விட்டே போற, ஒளிஞ்சு போ சண்டா, இந்த உலகத்தை விட்டே ஒளிஞ்சு போ. என்னோட மக்கள் மேல கை வச்சா உனக்கு இதுதான் தண்டனை. இந்த உலகத்தை விட்டே நீ இப்ப போயிட்ட சண்டா. சண்டாவை அழிச்சு ரத்னபுரியை காப்பாத்ததுனால அவங்களுக்கு மோட்சம் கொடுக்கறதுக்காக வானத்திலிருந்து ஸ்ரீ துர்காம்மா இறங்கி வந்தாங்க. மாதங்கி, உன்னுடைய 100 வருஷ காலம் முடிஞ்சு போச்சு. உனக்கு மோட்சம் கொடுக்கவே நான் வந்திருக்கேன். மாதங்கி, இந்த 100 வருஷமா நீ உன்னோட ரத்னபுரிய கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்ட. நீ பண்ண பாவத்துக்கான விமோச்சனம் உனக்கு கிடைச்சிருச்சு. இன்று முதல் நீ ஸ்வர்க்கத்துல போய் சந்தோஷமா வாழ்வ மாதங்கி. ஸ்ரீ துர்காம்மா இப்படி சொன்னதும் மாதங்கி தன்னுடைய பழைய உருவத்துக்கு மாறிட்டா. மாதங்கி ஸ்ரீ துர்காம்மாக்கு நன்றி சொல்லிட்டு சொர்க்கத்துக்கு போனாங்க. தன்னுடைய கஷ்ட காலங்கள்லாம் முடிஞ்சதை நினைச்சு சந்தோஷப்பட்டு ஸ்வர்க்கத்துல மாதங்கி நிம்மதியா இருந்தாங்க.